அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியாபாரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ்களின்படி தெரிந்து கொள்ளலாம். மன் கஸ்ஸ ஃபலைஸ மின்னா, எவர் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. கொடுக்கல் வாங்கல் என்பது வியாபாரிகளின் சோதனை களமாகும். எவ்வாறென்றால், விற்பனை செய்யப்படும் சாமான்களில் ஏதேனும் குறைகள் இருப்பின் அதன் விலை குறைந்துவிடும். இப்படிப்பட்ட நேரத்தில் வியாபாரிகள் தமது பொருட்களின் குறைகளை வாங்குபவரிடம் வெளிப்படுத்தி கூறிட வேண்டும். அவ்வாறு கூறி விற்பனை செய்வதால் வெளிரங்கத்தில் நஷ்டம் உண்டானாலும் உண்மையில் இம்மை மறுமை நன்மைகள் அதில் மறைந்திருக்கின்றன. இவ்வாறு செய்வதால் வியாபாரத்திலும் பரக்கத் உண்டாகிறது. மேலும் Allah வின் கோபத்திலிருந்து பாதுகாப்பும் கிடைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உண்மையுடனும் நாணயத்துடனும் நடக்கும் வியாபாரி நபிமார்கள், உண்மையாளர்கள், வீரமரணம் அடைந்தவர்களுடன் இருப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒரு பொருளின் குறையை மறைத்து விற்பனை செய்வாரோ அவர் மீது Allah வின் கோபம் என்றென்றும் இருக்கும். மேலும் மலக்குமார்கள் அவர் என்றென்றும் சபித்துக் கொண்டிருப்பார்கள். ஒரு பொருளின் குறையை மறைத்து விற்பனை செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அவர்கள் ஒரு தானிய குவியலின் பக்கம் சென்றார்கள். அந்த குவியலுக்குள் தம் கையை விட்டார்கள். உள்ளே விரல்களில் ஈரத்தை உணர்ந்தார்கள். நபி அவர்கள் அந்த வியாபாரியிடம், உங்களின் குவியலுக்குள் எவ்வாறு ஈரம் ஏற்பட்டது என்று கேட்க, Allah வின் ரசூலே, மழையில் நனைந்து விட்டது, அதனால் தான் ஈரமானதை அடியில் போட்டு வைத்தேன் என்று கூற, நபி அவர்கள், ஈரமானதை ஏன் மேலே போட்டு வைக்கவில்லை? அப்படி மேலே போட்டு வைத்தால் வாங்கக்கூடியவர்கள் பார்த்து கொள்வார்களே என்று கூறிவிட்டு, மோசடி செய்பவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று கூறினார்கள். ஒவ்வொரு முஸ்லிமான வியாபாரியும் தன்னுடைய வியாபாரத்தில் ஷரியத்தை பேண வேண்டும். அதன் காரணமாக நம்முடைய நன்மை அதிகரிக்கும். Allah வின் கோபம் நம்மை விட்டு நீங்கும். நமக்கு வானத்திலிருந்து உதவிகள் இறங்கும். அதன் காரணமாக இவ்வுலக வாழ்க்கையும் மறு உலக வாழ்க்கையும் செழித்து மிளிரும். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.